மக்கள் கொடுத்து, வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுத்து, வீடு வீடாக போய் அப்ளிகேஷன் கொடுத்து, நீங்கள் இந்த கேம்புக்கு வாங்க, உங்கள் கேம்புக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஆவணங்களை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு 45 டேஸில் நம்ம மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துட்றோன்றதுக்காக தான் இந்த புதுசாக வந்து டோர் டு டோர் கேம்பெயின் கூட சேர்ந்த ஒரு மக்களுடைய முகாமாக நடத்தப்படுகிறது. இந்த பணிக்காக வந்து 1 லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த கேம்ப் நாளைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் 15ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. நவம்பர் மாதம் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். மொத்தம் 10,000 கேம்ப் நடத்த போகிறோம். 10,000 கேம்ப்ஸு. நகரப்புறத்தில் 3738, ஊரகத்தில் 6232, ஆக மொத்தம் 10,000. நீங்கள் மற்ற முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா 2000 கேம்ப் அர்பன் ஏரியாவில் நடத்தியிருப்போம், 2300 கேம்ப் ரூரல் நடத்தியிருப்போம். மொத்தமே ஒரு 4500 தான். இது டபுள் பண்ணிட்டோம். So number of camps double பண்ணோம்னா என்ன அர்த்தம்னா இன்னும் பக்கத்தில் போயிட்டோன்னு அர்த்தம். அப்போ 20,000 மக்கள் தொகைக்கு ஒரு கேம்பாக இருந்தது, இப்போ 10,000 மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப். ஸோ நாங்கள் இன்னும் வந்து மக்களுக்கு அருகாமையிலே போய் இந்த கேம்பை நடத்துகிறோம். ஸோ மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றோம் இல்லையா? 20,000 மக்கள் தொகைக்குள்ளதை 10,000 மக்கள் தொகை குறைச்சி கேம்ப்ஸை டபுள்ஸ் பண்ணிடுறோம். ஸோ மக்களுக்கு இன்னும் வந்து துரிதமாக இந்த கேம்ப் மூலமாக அவங்களுக்கு சேவைகள் கிடைக்கும். ஸோ இந்த 15th இந்த கேம்ப் லான்ச் பண்ணுறதுனால எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சிறப்பான பயிற்சி வழங்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள நம்மளுடைய சமூக பாதுகாப்பு துறையை சார்ந்த நோடல் ஆஃபீஸர் இருக்காங்க, SDC SSSன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம நோடல் ஆஃபீஸராக போட்டு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். நம்ம கம்ப்யூட்டர் சம்மந்தம் எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்காக டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ்க்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இந்த தன்னார்வலர்கள் வீடு வீடாக போய் தர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு கையேடு கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து நம்ம வீடு வீடாக அனுப்பிச்சி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன் பண்ணி எல்லா மாவட்ட கலெக்டர்ஸும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் நாளைக்கு லான்ச் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டாங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
ஸோ நாளைக்கு லான்ச் பண்ணுற கேம்ப் வந்து 15th நம்ம 1 மந்த்துக்கு வந்து ஆக்ஷன் பிளான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் ஃபேஸில் நான் சொன்ன மாதிரி நவம்பர் வரைக்கும் நடக்க போகுது. முதல் கட்டமாக 15th July to 15th August வரைக்கும் நாங்கள் ஆக்ஷன் பிளான் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் ஃபேஸில் வாங்கியிருக்கோம். ஏன்னு சொன்னோம்னா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டோம்னா நம்ம பிளான் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முகாம்களின் எண்ணிக்கை 3563 ஒரு மாதத்தில் 3563 கேம்ப்ஸ் நடத்த போகிறோம். நகரப்புற பகுதிகளில் 1428, ஊரக பகுதியில் வந்து 2135. ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான வந்து நம்ம வாலண்டியர்ஸ் யூஸ் பண்ண வாலண்டியர்ஸ் வந்து 28,370. இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் நாங்கள் 28,370 வாலண்டியர்ஸை யூஸ் பண்ணி இந்த கேம்ப்ஸுக்கான அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த இவங்க எத்தனை பேர் இந்த மக்கள் போய் வீடு வீடாக அவங்க பெட்டிஷன்ஸ் இது ஃபேம்ஃப்ளெட் மற்றும் விண்ணப்பம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ கடலூர் மாவட்டத்தில் சிஎம் நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தில் அன்றைக்கி சிஎம் லான்ச் பண்ணுற அன்றைக்கி தமிழ்நாடு பூரா எல்லா மாவட்டத்துலேயும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் லான்ச் பண்ணப்படும். அந்த மாவட்டத்தை சார்ந்த மூத்த அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள்லாம் அந்த கேம்ப்ஸில் நடந்துக்குவாங்க. ஒரு மாவட்டத்தில் சுமார் 6 கேம்ப் நடைபெறும். நாளைக்கு ஒரு மாவட்டம் சுமார் 6, வாரத்தில் 4 நாள் கேம்ப்பு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி கேம்ப் நடைபெறும். ஸோ வாரத்தில் 4 நாள் கேம்ப் நடைபெறும் தொடர்ச்சியாக நவம்பர் மாதம் வரையும். அதே மாதிரி வந்து ஒரு நாளைக்கு 6 கேம்ப் நடைபெறும். ஸோ இந்த 6 கேம்ப்லையும் நாளைக்கு முக்கியமான மந்திரிகள் மற்றும் அவங்களுடைய லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ் கலந்துக்குவாங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் அவங்க வாண்டையார் திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நகராட்சி மையத்தில் உள்ள 11 வார்ட்ஸ் 5090 குடியிருப்புகளுக்கு தேவைப்படும் குடும்பங்களுக்கு இந்த வீடு வீடாக போய் அவங்க விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகாம்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பண்ணப்பட்டுள்ளது. சிஎம் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் அங்கே அதிக அளவில் வரக்கூடிய காரணத்தினால் தேவையான அடிப்படை வசதிகள்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். போன வெள்ளிக்கிழமை மாவட்ட ஆட்சியருடன் நம்மளோட முதலமைச்சர் வந்து கலந்தாலோசனை பண்ணி அவங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். மக்களுக்கு வந்து தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள், குடிநீர், டாய்லெட்டு, ஷாமியானா போட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி முதிர்ந்தவர்கள் இல்லை வயசானவர்கள் இல்லை மாற்றுத்திறனாளிக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரேம்ப்பு, வீல் சேர் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடணும். அதனால் அவங்களுக்கு வெயிட்டிங் ஏரியா மாதிரி வச்சு ஒரு சேர்லாம் போட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா உட்காந்து அவங்களுடைய மனுக்கள்லாம் கொடுத்து போகிறதுக்கு எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபடி எல்லா ஏற்பாடுகளும் மாவட்ட ஆட்சியர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேம்ப்ஸுக்கு தேவையான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேம்ப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவங்க வந்து சிரமப்படாமல் அவங்க வீட்டு அருகாமையில் நடக்கக்கூடிய கேம்ப்ஸில் வந்து அவங்க கலந்துக்கணும். இந்த கேம்ப்ஸ் வந்து தொடர்ச்சியாக 4 மாதம் நடக்க போகுது. ஸோ அவங்க ஊருக்கு என்னைக்கு நடக்க போன்ற இது நாங்கள் தினம் தினம் இது பண்ண போகிறோம். இதற்காக தனியாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுவே நாங்கள் நாளைக்கு லான்ச் பண்ணிவிடுவோம். அதில் வந்து நாளைக்கு எங்கெல்லாம் கேம்ப் நடக்க போகுது, ஸோ நாளைக்கு சாயங்காலம் அதுக்கு மறுநாள் எங்கே நடக்க போகுது, டே வைஸ் நாங்கள் ஷெடியூல் போட்டோம். ஒரு மாதத்துக்கு நான் ஷெடியூல் மாவட்ட வாரியாக ஒரு மாதத்துக்கான ஷெடியூலையும் நாங்கள் வந்து அப்லோடு பண்ணிட்டோம். ஸோ மக்கள் வந்து அவங்க பகுதியில் எப்போ நடக்க போகுதுன்றதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அன்னைக்கு வந்து அவங்க கலந்துக்கிட்டு அவங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு தேவையான சேவைகளை கண்டிப்பாக இந்த முகாம்கள் மூலமாக தீர்வு காண முடியும்.
ஆமாம், இப்போ ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ல ஏற்கனவே ஒர்க் பண்ணிருக்கீங்க. அதில் வந்து இப்போ எந்த சர்வீஸை அதிகமாக பொதுமக்கள் கேட்குறாங்க?
நான் சொல்லியிருந்தேன், நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை அந்த பர்டிகுலர்
இப்போ ஊரக பகுதியில் வேறு மாதிரி இருக்கும், நகரப்புற பகுதியில் வேகமாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நகரப்புறத்தில் கேட்டது பார்த்தீங்கன்னா பட்டா மாற்றம் நிறையா கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து மின் இணைப்பு பேர் மாற்றம் ரெண்டாவது டாப் இதில். சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் அது வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து வரி உரிமம் பேர் மாற்றம், தமிழ்நாடு நகரப்புற வாழ்விடார வீடு கேட்டிருக்காங்க நம்ம இதில். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இலவச மின் பட்டா. ஸோ இந்த மாதிரி நாங்கள் டாப் 10 எடுத்து வச்சு அதை அனலைஸ் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி இந்த தடவை சர்வீஸை நாங்கள் போட்டிருக்கோம். ஊரக பகுதியில் பார்த்தாலும் அதே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வருது.
மேம், இப்போ இதில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கிறது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது விடுபட்ட பொருளுக்கான கூடுதலாக அதில் என்ன, அதுக்கு என்ன மாதிரி பண்ணிருக்கோம் மேம் அதில்?
சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து நம்ம செப்பரேட் கேம்ப் நடத்துகிறோம். முதல்ல வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அதுக்கான ஒரு தனி கேம்ப் நடத்தி அது மூலமாக விண்ணப்பம் வாங்கி இப்போ 1,14,00,000 பேர் வாங்கிட்டு இருக்காங்க அந்த இதுக்கு. பட் நிறைய பேர் வந்து எங்கள் நான் தகுதியாக இருக்குது விடுபட்டு போயிடுச்சேன்னு சொன்னதுக்காக தான் நம்ம முதலமைச்சர் சொன்னாங்க, இந்த முகாம்கள் மூலமாக, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்களும் பெறப்படும். ஸோ அவங்க யார் யாரெல்லாம் வந்து தகுதியாக இருந்து விடுபட்டு போயிட்டாங்கன்னா இந்த முகாமுக்கு வந்தாங்கன்னா அந்த விண்ணப்பத்தை அந்த முகாமிலே வழங்கப்படும். அவங்களுக்கு அந்த விண்ணப்பத்தை அவங்க வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து கலைஞர் மகளிர் திட்டத்தில் விடுபட்டு போயிட்டாங்க, நாங்கள் தகுதியான இருக்கவங்க, எங்களை வந்து சேர்த்துக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த முகாம்கள் கலந்து கொண்டு அவங்க விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு தகுதி இருப்புன்னு அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
மேடம் மேடம் இப்போ இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் அதிகமான என்கொயரிஸ் இருக்குது. இல்லை என்னென்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திங்கட்கிழமை வந்து பொதுமக்கள் மனு வாங்குறாங்க, அங்கே வந்து தீர்த்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏன்னா இஷ்யூவே எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஸ்டார்டிங்கில் தான் ஆரம்பிக்குது. அங்கேயே வந்து ஒரு கிராமத்துக்கு ஒரு கிராம நிர்வாக அலுவலர் போட்டுக்கிறோம், அந்த மக்களுக்கான பிரச்சனையை அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் இங்கே வர வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு இஷ்யூமே வந்து அங்கே வருது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து இந்த ஜாதி சான்றிதழ் கொடுத்தா மறுபடியும் ஏதோ இஷ்யூ ஆகி இல்லை இப்போ வந்து நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஜாதி சான்றிதழுக்குன்னு ஒரு இது. அதே போல் மெயினாக வந்து இந்த பட்டா மாறுதலை பொறுத்த வரைக்கும் பட்டா இஷ்யூ இருந்தாலுமே இந்த நில அளவைக்கு போகும்போது அந்த சர்வே இல்லாதனால நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்காரங்களை உடனே போய் அளந்து கொடுத்துட்றாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் பதிவு பண்ணி வச்சிருக்கோம் எங்களுக்கு வரமாட்டேன்றாங்க. அது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஒவ்வொரு நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க, உண்மையாலும் வரவேற்க தகுந்த ஒன்று தான். நாங்கள் முதல்வர் இதுலேயும் அதான் சொல்லியிருந்தோம். நாங்கள் என்னென்னா இந்த கிராம நிர்வாக அலுவலர் பொதுமக்களிடம் அந்த ஒரு பிரச்சனையை வந்து வார வாரம் கேட்டிருந்தாங்கன்னா இந்த இஷ்யூ இங்கே வரவே வராது. அதே மாதிரி தாலுகா ஆஃபீஸ்லேயும் பண்ணியிருந்தாங்கன்னாலும் வராது. அப்போ அங்கே முதல் அரசு அதிகாரி கிராம நிர்வாக அலுவலர். இப்போ என்னன்னா முதல் மாதிரி இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க கொஞ்ச நாள் கூட அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலரை பொறுத்த வரைக்கும் அந்த கிராமத்துக்கு கண்ட்ரோலுங்கிறது தெரியாமல் இருக்கிறாங்க, அவங்களுடைய பவரே என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணாலும் கிராம நிர்வாக அலுவலர் என்கொயரி. ஏன்னா நீங்கள் அந்த இதை பார்த்தா முக்கால்வாசி வருவாய் இதுதான் இருக்குது. நல்ல விஷயம் இது வந்து நீங்கள் இந்த இன்னுமே வந்து ரூரல் ஏரியா பகுதிக்கு மக்கள் கிராம நிர்வாக அலுவலர்களை கூட போக சொல்லுங்க.
அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோடைய இஷ்யூஸ் தான் நிறைய வந்து மக்கள்கிட்ட வருது. சிலது வந்து அறியாமையினால சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொண்டு வரும்போது டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்துடுறாங்க. ஸோ ஒரு தடவை அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து தெளிவுபடுத்த மாட்டோம் மக்கள்கிட்ட ஏன் உன் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஸோ இந்த முறை நான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ரிப்ளை ப்ராப்பராக கொடுத்துருக்கோம் போன தடவை. அதனால தான் ரிஜெக்ஷன் கொண்டு போச்சு. நான் சொல்கிறேன், அப்ளிகேஷனில் வந்து இந்த ஆவணங்கள் இல்லை என்றால் அவருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டு இந்த ஆவணத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லணும் தவிர ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. இது நான் ரெவன்யூ செக்ரட்டரியாக வந்ததுலேருந்து எங்களுடைய இந்த முதலமைச்சரோட ரிஜெக்ஷனுக்கான காரணம் ஆவணம் இல்லை என்ற ரிஜெக்ஷனுக்காக காரணம் இருக்க முடியாது. அதே மாதிரி சர்வேயர் அவர் பற்றாக்குறைன்னு சொன்னார். சர்வேயரை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸ் சர்வேயர் நிறைய போட்டிருக்கோம். இந்த வருஷத்துக்கு மட்டும் எங்களுக்கு 800 லைசன்ஸ் சர்வேயர் சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு எல்லாம் பண்ண முடியாது. லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட், யார் முதல் விண்ணப்பம் கொடுக்குறாங்களோ அவங்க விண்ணப்பத்தை பார்த்துட்டு தான் அடுத்த ஆளுக்கு போக முடியும். இப்போ என் விண்ணப்பம் பெண்டிங்காக இருக்கும்போது இவங்க விண்ணப்பம் பார்க்க முடியாது. It's called first in first out, right? நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் நம்பரில் ஒரு சீரியல் நம்பர் இருக்குன்னா உங்களை பார்த்துட்டு தான் அடுத்த ஆளுக்கு போக முடியும். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி.
நாளை தொடங்க இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து விரிவாக தமிழ்நாடு அரசின் திட்டங்களுக்காக பொறுப்பு IAS அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமுதா IAS விவரித்திருந்தார். இதில் 1,05,00,000 மனுக்கள் மக்களிடமிருந்து பெறப்பட்டிருந்த நிலையில் 1,01,00,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது என்றும், இந்த திட்டத்தின் வாயிலாக மனுக்கள் கொடுக்கப்படும் மக்களுக்கு 45 நாட்களுக்குள் தீர்வு வழங்கப்படும் என்றும் இந்த திட்டம் பற்றிய பல்வேறு விவரங்களையும் அவர் பகிர்ந்திருந்தார்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.